அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவுங்க. எல்லாரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லலாம். எல்லாரும் அப்படிங்கிறத காட்டிலும் யாருக்கெல்லாம் வந்து சொந்த வீடு அப்படிங்கிறது ஒரு நிறைவேறாத பெரிய கனவாகவே போயிட்டுருக்குது, வாடகை வீட்லேயே எவ்வளவு நாள் தான் நாங்கள் காலத்தை வந்து தள்ளுறது, எங்களுக்கும் சொந்தமாக வந்து வீடு வேணும், எலி வலையானாலும் தனி வலை வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ, மேலும் பணம் வந்து எங்கள் வீட்டில் பெருகிட்டே இருக்கணும், எப்போதுமே பணத்துக்கு பிரச்சனை கஷ்டம்னு ஒன்று வரவே கூடாதுன்னு நினைக்கிறீங்களோ, அவங்க எல்லாருமே இந்த பரிகாரத்தை செய்வதன் மூலமாக நிச்சயமாக உங்களுடைய நிறைவேறாத விருப்பங்கள் கூட நிறைவேறும் அப்படின்னே வந்து சொல்லலாம். எப்பவும் சொல்கிறது தான், சாதாரண நாட்களில் நம்ம செய்யக்கூடிய பரிகாரத்தை காட்டிலும் சில விசேஷமான சேர்க்கைகள் இருக்கும்போது அந்த நாளில் நம்ம செஞ்சோம் அப்படின்னா நிச்சயமாக வந்து 100% வந்து பலன் கிடச்சிரும் அப்படின்னே வந்து சொல்லலாம். அதாவது இது வரைக்கும் இதுக்கு முன்னாடி அந்த பல பரிகாரங்கள் செஞ்சிருந்தாலும் இன்றைக்கி செய்யும்போது அது சீக்கிரமாக ரிசல்ட் கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். அப்படி இன்றைக்கி என்னென்ன சிறப்புகள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே நிறைய வீடியோக்களில் சொல்லிட்டேன், இப்போ வந்து ஷார்ட்டாக வந்துட்டு சொல்லிடுறேன். இன்றைக்கி மார்ச் மாதத்தின் 20ஆம் தேதி, பங்குனி மாதத்தின் 6ஆம் தேதி வியாழக்கிழமை. வியாழக்கிழமைங்கிறதே சிறப்பு வாய்ந்த ஒரு நாள் தான். இந்த நாளில் நமக்கு முருகப்பெருமான் வழிபாட்டிற்கு உரிய தேய்பிறை சஷ்டி திதி இருக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம் அப்படின்னு வந்து சொல்லலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி குரு பகவானுக்கு உரிய 3 3 சேர்க்கை இருக்குது. முருகப்பெருமானுக்கு உரிய 6 6 அப்படிங்கிற சேர்க்கை இருக்குது. அடுத்தது லா ஆஃப் அட்ராக்ஷன் படி கேட்டதை கேட்ட உடனே தரக்கூடிய ஒரு அற்புதமான ஏஞ்சல் நம்பர்னு பார்க்கும்போது 369 வந்து சொல்லலாம். அதுவும் வந்து இன்றைக்கி நமக்கு ஓப்பன் ஆகி இருக்குது. இத்தனை சிறப்புகளும் சேர்ந்து ஒரே நாளில் இருக்கிறதுனால இந்த நாளில் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை மட்டும் நீங்கள் செஞ்சீங்க அப்படிங்கும்போது நிச்சயமாக உங்களுடைய விருப்பங்கள் வந்து நிறைவேறுங்கிறதுல உங்களுக்கு துளி அளவும் சந்தேகமே வேண்டாம். இந்த நாள் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்ததாக இருக்கிறதுனால தான் இந்த நாளில் குளிக்கக்கூடிய தண்ணீரை ஒரு குறிப்பிட்ட முறையில் வந்துட்டு பயன்படுத்துங்க. ஒருவேளை வீடியோவை லேட்டாக பார்க்குறவங்க அதுபோல் தண்ணீரை ரெடி பண்ணிவிட்டு முகம் கை காலையாவது கழுவிக்கோங்கன்னு சொல்லி ஒரு பதிவு வந்து போட்டிருந்தேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா 6 மிளகை திருச்செந்தூர் முருகனை நினச்சி ஒரு குறிப்பிட்ட முறையில் இன்றைக்கி நீங்கள் வைப்பதன் மூலமாக குபேர சம்பத்து கிடைக்கும், கடன் முழுவதும் வந்து தீரும், செல்வ செழிப்பு உண்டாகும் என்பது குறித்து ஒரு பதிவு போட்டிருந்தேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மஞ்சள் தூள் டப்பாவில் ஒரு குறிப்பிட்ட பொருளை இன்றைக்கி போட்டு வைப்பதன் மூலமாகவே போதும் போதும்னு சொன்னாலும் பணம் வந்து பெருகிட்டே இருக்கும் என்பது குறித்து ஒரு பதிவு வந்து போட்டிருந்தேன். இப்போ நான் மேலே சொன்ன அந்த 3 வீடியோக்களையும் நீங்கள் பார்க்காம இருந்தீங்க அப்படிங்கும்போது இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்கை நான் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சரி, இப்போ இந்த பதிவுக்கான பரிகாரத்துக்குள்ளே போகலாம். இது யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் மேலே சொன்ன விருப்பங்கள் நிறைவேறணும்னு நினைக்கிற ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். பெண்கள் இது பீரியட்ஸ் டைமில் செய்யலாமான்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னாலுமே தாராளமாக செய்யலாம். என்ன சுத்தமாக இருக்கக்கூடிய பெண்களாக இருந்தீங்க அப்படிங்கும்போது இன்றைய நாளுக்குண்டான தெய்வமான முருகப்பெருமானையும் குபேரரையும் குருவையும் வேண்டிக்கிட்டு நீங்கள் இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். இல்லைன்னா ஹாலில் உட்காந்துட்டு மனதுக்குள்ளாரியே நான் மேலே சொன்ன தெய்வங்களை வேண்டிக்கிட்டு இந்த பரிகாரத்தை வந்து செய்யுங்க. இதுக்கு நமக்கு தேவையான பொருட்கள் என்ன, இது எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு வந்து பார்த்தரலாம். இது செய்வதற்கு உகந்த நேரம்னு பார்க்கும்போது குருவாரை நேரத்தை வந்து சொல்லலாம். அது இன்று இரவு 8 to 9 மணிக்கு வரும். அந்த நேரத்தில் செய்யறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். இல்லைனா குபேர காலம்னு சொல்லக்கூடிய மாலை 5 மணியிலிருந்து இரவு 8 மணிக்கு இடையே உள்ள காலம், இல்லைனா மாலை 5 மணியிலிருந்து இரவு 9 மணிக்கு இடையே உள்ள காலம், அந்த மாதிரி நீங்கள் வந்துட்டு பார்த்துக்கோங்க. இல்லைங்க எங்களால் அந்த மாதிரி வந்துட்டு ஃபாலோ பண்ண முடியலை அப்படின்னு நினச்சிங்கன்னா இன்றைக்கி நமக்கு முழுவதுமே சஷ்டி திதி இருக்குது. அதனால் இரவு ஒரு 11 மணிக்குள்ளரையாவது இந்த பரிகாரத்தை செய்வதற்கு முயற்சி பண்ணுங்கள். சரி, இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன, எப்படி செய்யணும் அப்படிங்கிறது வந்து பார்த்தரலாம். முதல்ல நமக்கு வந்துட்டு ஒரு பச்சை நிறத்தில் இருக்கக்கூடிய துணி இருந்துச்சு அப்படின்னா நல்லது. அது வந்து காட்டன் துணியாக இருந்தாலும் ஓகே தான், இல்லை ஏதாவது பட்டு துணி மாதிரி வச்சுருக்கீங்க அப்படின்னாலும் ஓகே தான். ஏன்னா பச்சை நிறம்ங்கிறது குபேரருக்கு உரியது, அது இருக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். இல்லைங்க இப்போ இந்த வீடியோ பார்க்கும் சமயத்தில் எங்ககிட்ட இந்த போல் பச்சை கலர்லையெல்லாம் துணி இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஏதாவது ஒரு மண் அகல் இல்லாது பீங்கான் கப்பு இந்த மாதிரி ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க. இதை எடுத்துகிட்டு நல்லா வந்து சுத்தம் பண்ணிக்கோங்க. அடுத்தது நான் சொல்லக்கூடிய இந்த 3 பொருட்களும் உங்களுடைய வீட்டில் இருந்துச்சு அப்படின்னாவே போதும், இந்த பரிகாரத்தை நீங்கள் செஞ்சிடலாம். முதல் பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரிசி வந்து தேவைப்படுது. இந்த அரிசி வந்து சந்திர பகவானுக்கு உரியது. எந்த வீட்டில் மன நிம்மதி சந்தோஷம் எல்லாம் இருக்கோ அங்கே வந்து ஆட்டோமேட்டிக்காகவே வந்து பணம் பெருகும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அந்த வகையில் பார்க்கும்போது இந்த மனதிற்கு அதிபதி அப்படின்னு பார்க்கும்போது சந்திர பகவானை வந்து சொல்லலாம். மேலும் அரிசி அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா அபரிமிதமான பணவரவையும் ஈர்த்து தரக்கூடிய ஒரு பொருள் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதுவும் பச்சரிசி வீட்டில் இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா கூட போதும். பச்சரிசி இல்லைன்னா சமையலுக்கு பயன்படுத்துகிற அரிசியவே நீங்கள் தாராளமாக வந்து எடுத்துக்கலாம். அடுத்து நமக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா துவரம்பருப்பு வந்து தேவைப்படுது. இந்த துவரம்பருப்பு அப்படிங்கிறது முருகப்பெருமானுக்கு உகந்த தானியமாகவும் பார்க்கப்படுது. முருகப்பெருமான அதிதேவதையாக கொண்ட செவ்வாய் பகவானுக்கு உரிய தானியமாகவும் பார்க்கப்படுது. யாருக்கெல்லாம் வந்து சொந்த வீடுங்கிறது ஒரு பெரிய கனவாகவே இருக்குதுன்னு சொன்னேன் இல்லையா, அவங்கெல்லாம் வந்து இந்த துவரம்பருப்பை இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்தும் போது நிச்சயமாக உங்களுக்கு கனவு இல்லம் அப்படிங்கிறது அமையும். மேலும் இடம் வாங்குறதுல ஏதாவது பிரச்சனைகள் இருக்குது அப்படிங்கும்போது அந்த இடத்த வந்து நீங்கள் விலை குறைவாகவே நல்ல இடமாவே வந்துட்டு வாங்கிடுவீங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். அதுக்காக இந்த பொருளை வந்து நம்ம எடுத்துக்கிறோம். இன்றைக்கி முருகப்பெருமானுக்கு உகந்த சஷ்டி திதியும் இருக்கிறதுனால இந்த தானியத்தை எடுத்துக்கிறது சிறப்பு. இது ஒரு ஸ்பூன் அளவுக்கோ 2 ஸ்பூன் அளவுக்கோ எடுத்துக்கோங்க. அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்திங்கன்னா கொண்டக்கடலை வந்து தேவைப்படுது. அதாவது சுண்டல் கடலைன்னு சொல்லுவோம் இல்லையா, அதுதான். இது வந்து வெள்ளை நிறத்தில் உங்கள் வீட்டில் இருந்துச்சு அப்படின்னா மிக சிறப்பு. வெள்ளை நிற சுண்டக்கடலையவே வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். இல்லை எங்கள் வீட்டில் கருப்பு தான் இருக்குது அப்படின்னா கருப்பும் பரவாயில்ல, பயன்படுத்திக்கலாம். இன்றைக்கி குருவுக்குரிய நாளாக இருக்குது இல்லையா, அவருக்குரிய தானியம்னு பார்க்கும்போது கொண்டைக்கடலை, அதனால் அதையும் நம்ம வந்துட்டு எடுத்துக்கிறோம். இதை எடுத்துக்குவதன் மூலமாக நம்ம ஏதாவது ஒரு சுபகாரியங்கள் செய்கிறோம் அப்படிங்கும்போது அதில் தடைகள் இருந்துச்சுன்னா அந்த தடைகளை வந்து நீக்கும், மென்மேலும் செல்வ வளத்தை வந்து அதிகப்படுத்தி தரும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இப்போ இந்த 3 பொருளையும் எடுத்துக்கோங்க. இது கூட ஏதாவது ஒரு நாணயம் வந்து வைக்கணும். 1 ரூபாவோ 5 ரூபாவோ ஏதாவது ஒரு காசு வந்துட்டு நீங்கள் வைக்கணும். வைக்கிறதுக்கு முன்னாடி சுத்தமான தண்ணீரில் கழுவிட்டு நல்லா தொடச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நான் சொன்ன இந்த பொருட்களை எல்லாம் நீங்கள் இப்போ துணியை எடுத்து வச்சுருந்தீங்க அப்படிங்கும்போது அந்த துணியில் வந்துட்டு பொறுமையாக வந்துட்டு போடணும். உட்காந்து ரிலாக்ஸாக வந்து இந்த பரிகாரத்தை பண்ணணும். இந்த பொருட்கள் எதுவும் கீழே சிந்தக்கூடாது. அதனால் முதல்ல ஏதாவது ஒரு விரிப்பை விரித்து வச்சு அது மேலே நான் சொன்ன அந்த பச்சை நிற துணியவோ அல்லது ஏதாவது பீங்கான் கப்போ மண்ணகலோ ஏதோ ஒன்று வச்சுட்டு வடக்கு பக்கம், அதாவது நார்த் ஃபேஸிங் பார்த்த மாதிரி உட்காந்துட்டு இதை ஒவ்வொன்றா பொறுமையாக வந்து போடுங்க. முதல்ல வந்துட்டு அரிசி போடுங்க, அதன் பிறகு அந்த துவரம்பருப்பு போடுங்க, அதன் பிறகு அந்த கொண்டக்கடலையை வந்து போடுங்க. போட்டுட்டு இப்போ அந்த காசு இருக்குது இல்லையா, அதை வந்து அதில் சொருகுன மாதிரி அப்படியே வச்சுருங்க. இப்போ சொருகுன மாதிரி வைக்க முடியல, நாங்கள் துணியில் வைக்கிறோம் அப்படிங்கும்போது நீங்கள் படுக்க போட்ட மாதிரி வந்து வச்சுக்கோங்க. இப்போது அந்த அகலில் வச்சவங்க அதை அப்படியே வந்து 2 உள்ளங்கைக்கு நடுவுலையும் வச்சுட்டு முருகப்பெருமானையும் குபேரரையும் குரு பகவானையும் வேண்டிக்கோங்க. எங்களுக்கு சீக்கிரமாக சொந்த வீடு அமையணும், நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகணும்னு மனதார வந்து வேண்டிக்கோங்க. துணியில் வந்து கட்டி வச்சுக்கோங்க. அது ஒரு மூட்டை மாதிரி வந்துட்டு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ இந்த மூட்டையை உங்களுடைய கையில் வச்சுட்டு மனதார வந்து நீங்கள் வேண்டிக்கோங்க. சுத்தமாக இருக்கக்கூடிய பெண்களாக இருந்தீங்கன்னா இந்த சமயத்தில் முருகப்பெருமானுக்கு உரிய மந்திரங்கள் எதுவாக இருந்தாலும் சொல்லலாம். வேல்மாறல், கந்த சஷ்டி கவசம் இந்த மாதிரி ஏதாவது சொல்லலாம். இல்லைன்னா ஓம் முருகா ஓம் முருகான்னு சொல்லலாம். அல்லது ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகமே, இதை கூட வந்துட்டு நீங்கள் 6 முறை வந்து சொல்லலாம். சொல்லிவிட்டு மனதார வேண்டிக்கிட்டு சுத்தமாக இருக்கிறவங்க பூஜை அறையில் வச்சு இதுக்கு ஊதுபத்தி சாம்பிராணி எல்லாமே வந்து காட்டுங்க. இல்லை பூஜை அறைக்கு போக முடியாத சூழ்நிலையில் இருக்கிறோம் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மூட்டையை நேராக எடுத்துகிட்டு போயிட்டு உங்களுடைய பீரோவில் பணம் வைக்கக்கூடிய இடத்துல வந்து வச்சுருங்க. இது வந்து ஒரு மாதம் வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். இந்த ஒரு மாதத்துக்குள்ளார அபரிமிதமான செல்வ சேர்க்கை வந்து உங்கள் வீட்டில் இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் ஏதாவது இடம் வாங்குறதுல பிரச்சனைகள் இருந்துச்சுங்கும் போது அதில் இருக்கக்கூடிய அந்த பிரச்சனைகளை எல்லாம் நீக்கும். வீடு வந்து வாங்குறதுக்காக தேடி அலைஞ்சிட்ருக்கீங்க அப்படிங்கும்போது உங்கள் மனதுக்கு பிடிச்ச மாதிரி வீடு வந்து அமையும். மேலும் புதுசாக வீடு வாங்குவதற்கான அளவுக்கு பணமும் வந்து உங்களுக்கு சேரும். ஒரு மாதம் கழித்த பிறகு இந்த காசு வச்சோம் இல்லையா, அதை மட்டும் ஏதாவது முருகன் கோவிலில் வந்து உண்டியலில் வந்து போட்டுருங்க. இந்த பொருட்கள் வச்சிருந்தோம் இல்லையா, அரிசி, கொண்டக்கடலை, துவரம்பருப்பு இதெல்லாம் வந்து பறவைகளுக்கோ எறும்புகளுக்கோ பசுமாட்டுக்கோ வந்துட்டு நீங்கள் தானமாக கொடுத்துருங்க. மேக்சிமம் உங்களுக்கு ஃபஸ்ட்டு டைமே நல்ல ரிசல்ட் கிடச்சிரும். ஒருவேளை உங்களுடைய கர்ம வினைகள் காரணமாக முதல் தடவை, அதாவது ஒரு மாதத்துக்குள்ளே நடக்கலை அப்படிங்கும்போது நீங்கள் திரும்பவும் ஒரு மாதம் கழித்து வரக்கூடிய சஷ்டி திதி அன்னைக்கோ அல்லது வியாழக்கிழமை நாள்லேயே இந்த பரிகாரத்தை வந்துட்டு செய்யுங்க.
நிச்சயமாக வந்து அது நடந்துடும். வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.